பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரத்தில் ரெண்டாம் வசனம் சொல்லுது பாருங்க. இந்த பொதுவான, அதாவது என்ன சொல்ல வர்றாரு, கிறிஸ்தவர்களுக்கு, ஆவியில் நிரம்பினவர்களுக்கு பொதுவாக வாழ்க்கையிலேயே ஒரு ரேடிக்கல் சேஞ்ச் ஏற்படுகிறது, ஒரு பூரண மாற்றம் ஏற்படுகிறது. சொல்றார் பாருங்க, ரெண்டாம் அதிகாரம் பிலிப்பியர் ரெண்டு மூணு வசனங்கள். நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்புள்ளவர்களுமாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களை ஒன்றே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் கவனிங்க தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள். அதுதான் கிறிஸ்டியானிட்டி. ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக என்ன, இன்னொருத்தரை பார்க்கும்போது என்ன எழுவது இவன் மேலானவன்னு இது உலகத்தில் போய் சொல்லி தரங்க, கேட்கவே மாட்டாங்க. அது எப்படி, நான் யார் தெரியுமா, அவன் யார் எனக்கு தெரியும் எனக்கு அப்படிம்பா. ஆனால் கிறிஸ்தவம் எப்படி? ஏன்னா இது உள்ளத்தில் மாற்றப்பட்டவர்கள், இயேசுவின் குணாதிசயங்களை உடையவர்கள், ஆவியானவர் வெளிப்பாடு கொடுத்து இதெல்லாம் மாற்றி இருக்கிறார். இன்னொரு வசனம் பாருங்கள், ரோமர் பதினஞ்சு ரோமர் பதினஞ்சு ஒன்றுலேருந்து மூணு வரைக்கும். அன்றியும் பலமுள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல், நல்லா கவனிக்கிறீங்களா? நமக்கே பிரியமாய் நடவாமல் பலவீனருடைய பலவீனங்களை தாங்க வேண்டும். நம்மில் ஒவ்வொருவனும் பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படி அவனுக்கு பிரியமாய் நடக்க கடவன் சொல்லிட்டு சொல்றாரு. கிறிஸ்துவே தமக்கே பிரியமாய் நடவாமல் உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தைகள் என் மேல் விழுந்தது என்று எழுதியிருக்கிறபடியே நடந்தார். கிறிஸ்துவ பாருங்கன்றார், அவர் எப்படி நடந்துக்கிட்டார்? தமக்கு பிரியமானவைகளை செய்யல. அவர் திரு பிரியமானவைகளை செஞ்சாலும் நேரா திரும்ப பரலோகம் போயிட்டு இருப்பார் அவர். இந்த ஒம்பே வானா, எதுக்கு சிலுவையில் மறிக்கணும்னு. தமக்கு பிரியமானவைகளை செய்யாமல் நமக்கு என்ன தேவையோ அதை அவர் செய்தார். அதுதான் நம்முடைய மாடல். அதை அப்படியே எடுத்து திருமண வாழ்க்கையில் அப்ளை பண்ணுறாங்க. அதுதான் பேசிக் டீச்சிங் திருமண வாழ்க்கையை பற்றி. அப்போ திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, சமாதானம் இல்லாத ஒரு நிலை, பிரிவினை, இதெல்லாம் ஏற்படும் போது பார்த்தீங்கன்னா அதில் மெயின் ப்ராப்ளம் என்னன்னா தன்னலம், சுயநலம். அது எங்கேருந்து வருது? பாவ மனிதனுடைய அடையாளம் அது. பாவத்தில் இருக்கிற மனிதனுடைய அடையாளம் அது. பாவத்தில் இருக்கிற மனிதர்கள் எல்லாருமே சுயநலம் உடையவர்களாக தான் இருக்கிறார். அது நேச்சுரலாக வருது பாருங்க நமக்கு. அது ஒரு கேன்சர் மாதிரி. திருமண வாழ்க்கையில் சுயநலத்தோடு வாழும்போது, ஒரு இண்டிவிஜுவல் மாதிரி வாழும்போது, மற்றவர்களை பற்றி கரிசனை இல்லாத இருக்கும்போது, தன்னுடைய எண்ணம் தான் பெருசுன்னு நினைக்கும் போது, தன்னை மேன்மையாக நினைக்கும் போது, மற்றவர்களை ஒன்றும் இல்லைன்னு நினைக்கும் போது, இப்படிலாம் நினைக்கும் போது ஒர்க் அவுட்டே ஆகாது. திருமண வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கவே முடியாது.